മൂന്നാറിൽ പോരാട്ടത്തിന് സോണിയാഗാന്ധിയും തോട്ടമേഖലയിലെ സോണിയാഗാന്ധി മത്സരിക്കുന്നത് ബി ജെ പി സ്ഥാനാർത്ഥിയായി മൂന്നാർ പഞ്ചായത്തിലെ നല്ലതണ്ണി വാർഡിലാണ് സോണിയാഗാന്ധി മത്സരിക്കുന്നത് പേരുകൊണ്ട് കോൺഗ്രസ് ആണെങ്കിലും മൂന്നാറിലെ സോണിയാഗാന്ധി ബി ജെ പി കാര്യാണ് ഇത്തവണ പഞ്ചായത്തിലെ പതിനാറാം വാർഡായ നല്ലതണ്ണി പിടിക്കാനുള്ള പോരാട്ടത്തിലാണ് ബി ജെ പിയിലെ സോണിയാഗാന്ധി நல்லதண்ணி கல்லாரிலே முதிர்ந்த காங்கிரஸ் பிரவர்த்தகனாய் மகளான சோனியா காந்தி காங்கிரஸ் ஆய சோனியா காந்தியோடு என் பேர் சோனியா காந்தி நான் மூணார் பஞ்சாயத்துல நல்லதண்ணி எஸ்டேட்டு பதினாறாம் வார்டுல வார்டு மெம்பருக்காக போட்டிடுறேன் என்னோட அப்பாவுக்கு வந்து யூடிஎஃப் மேல கொஞ்சம் கொஞ்சம் இல்ல நிறையவே அவருக்கு ஆசை அதனால அவர் சின்ன வயசா இருக்கும் போது எனக்கு இந்த பேரை வச்சுட்டாங்க என்னோட பேரு சோனியா காந்தி தான் எங்க அப்பா வச்ச பேரு எங்க குடும்பத்துல எல்லாருமே காங்கிரஸ் ஆளுங்கதான் இப்ப இப்ப வந்து என்னோட ஹஸ்பண்ட் வந்து பிஜேபி இருக்காங்க அவங்க பிஜேபி இருக்கனால என்னோட என் அவருக்காக சப்போர்டிவா நானும் இருக்கேன் அதனால இந்த சோனியா காந்தியா என்ற நான் பிஜேபி ல மலசரிக்கிறேன் சோனியா காந்தியோட பர்தாவ சுபாஷ் பிஜேபி பிரவர்த்தகனானா பர்தாவினப்பம் பொது பிரவர்த்தன ரங்கத்தை இறங்கியதோடையான சோனியா காந்தியும் பிஜேபி பிரவர்த்தகாயுதான் ശക്തമായ ത്രികോണ മത്സരം നടക്കുന്ന വാർഡിൽ കോൺഗ്രസിലെ മഞ്ചുള രമേശും സിപിഎമ്മിലെ വളർമതിയുമാണ് സോണിയാഗാന്ധിയുടെ എതിരാളികൾ